வணக்கம் நண்பர்களே, SLM entertainments உலகம் நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் dhanush இயக்கத்தில் Dhanush, Prakashraj, S J Suryah, Sandeep Kishan, Kalidas Jayaram, Abarna Balamurali, Selvaraghavan, Varalakshmi மற்றும் பலர் நடிப்புலையும் AR Rahman இசையமைப்பிலையும் வந்திருக்கிற raayan படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க படம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
உசிரே நீதானே நீதானே நடலாவும்.
படத்துடைய கதை 1990களில் நடக்குது. ஒரு கிராமத்தில் காத்தவராயங்கிற அண்ணனான dhanushுடைய தம்பிகள் தான் முத்துவேல் ராயங்கிற Sandeep Kishan, மாணிக்கமாக வர்ற காளிதாஸ் ஜெயராம், அப்புறம் தங்கச்சி துர்காவா துஷாரா விஜயன். சின்ன வயசில் அம்மா அப்பா இவங்களை விட்டுட்டு போயிடுறதுனால மூத்த அண்ணன் காத்தவராயன் தான் பசங்களை வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. அதில் தங்கச்சி துர்காவை ஒரு கோவில் பூசாரி விற்க முயற்சி பண்ணுறாரு. அதனால் அவர் கொண்டுட்டு இருந்த அண்ணன் தங்கச்சிகள் எல்லாருமே ஒரு காய்கறி லாரியில் ஏறி சென்னைக்கு தப்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறவர் தான் சேகருங்கிற செல்வராகவன். இந்த குடும்பத்துக்கு ஒரு மென்டராகவே இருக்கிறாரு. பசங்க வளர்ந்து பெரிய ஆளே ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை நடத்துகிறாங்க. அந்த ஊரில் துரைங்கிற சரவணனும் சேதுங்கிற S.J. சூர்யாவும் பெரிய தாதாவாக இருக்காங்க. ரெண்டு பேருக்கு எப்பவுமே பயங்கரமாக சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சமீப காலமாக கொஞ்ச நாள் அடங்கி இருந்தாங்க. அவங்கள அடக்க வர்றவர் தான் போலீஸ் ஆஃபீஸர் சர்க்குணமான பிரகாஷ்ராஜ். சேது, துரை இந்த ரெண்டு கேங்குக்கு சண்டை போட்டி விட்டு இந்த ரெண்டு கேங்கையும் முடிச்சு க்ளோஸ் பண்ண பிளான் பண்ணுறாரு சர்க்குணம். ஒரு நாள் ராத்திரி துரையனுடைய ஆட்களுக்கு முத்துவேல் ராயனுக்கு இடையில ஒரு பார்ல தகராறு நடக்குது. அந்த சண்டையில துரையுடைய மகனை வந்து முத்துவேல் ராயன் கொண்டுறாரு. இதனால ஆத்திரமாகிற துரையும் காத்தவராயனும் அவரோட தம்பிகளும் சேர்ந்து முடிச்சிடுறாங்க. தன்னோட ஒரே எதிரியான துரையை போட்டு தள்ளதுனால காத்தவராயன் மேல இம்ப்ரெஸ் ஆகி தன்னோட கேங்ல வந்து சேர்றதுக்காக கூப்பிடுறான் சேது. ஆனா காத்தவராயன் மறுத்துடுறாரு. அதனால காத்தவராயனுக்கு சேது வந்து பல விதத்துல டார்ச்சர் கொடுக்குறான். கடைசியில் என்ன ஆச்சு, காத்தவராயன் சேது கூட சேர்ந்தாரா, காத்தவராயனோட தம்பிகள் என்னன்னாங்க, தங்கச்சி துர்காவோட கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சா, சேது என்ன ஆனா, இந்த எல்லா கேள்விகளுக்குமான விடையை ரத்த கலரியோட ரத்த வெறியோட ரசிகர்களை ஓட ஓட விரட்டி சொல்ற படம் தான் raayan.
உசிரே நீதானே நீதானே நடலாவும்.
காத்தவராயனா dhanush இயக்குனராக நடிகராக ரெட்டை வேஷம் எடுத்து பண்ணியிருக்காரு. இதில் இயக்குனர் dhanushோட நடிகர் dhanush தான் அருமையாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் தம்பி காளிதாஸை காலேஜ் யூனியன் சேர்மன் எலெக்ஷனில் பின்வாங்க சொல்றதுக்காக இவர் திட்டுற சீன்கள், சந்தீப் ஏழரை இழுத்துட்டு வரும்போதெல்லாம் அவர் திட்டுற சீன்கள், தங்கச்சி கூட பாசமாக பேசுகிற சீன்கள், பிற்பகுதியில் தங்கச்சியோட உதவியினால மீண்டு இழுக்கிற சீன்கள், இப்படி ஏகப்பட்ட சீன்களை dhanush புகுந்து விளையாடி இருக்காரு. அமேசிங் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வில்லன் S.J. Suryah வழக்கமான அதே பாடி லாங்குவேஜ், அதே வாய்ஸ் மாடுலேஷன், மனைவியை விட்டுட்டு ரெண்டாம் தரமான வரலட்சுமி மேல பாசம் காமிக்கிற சீன்கள், dhanush நீதானே துறையை போட்டு துறையை போட்டுன்னு போட்டு வாங்குற சீன்கள், dhanush தம்பியில தன் பக்கம் இழுக்கிற சீன்கள், இப்படி எல்லா சீன்களையும் S.J. சூர்யாவும் கிடைக்கிற இடங்கள்ல dhanush சரியான டஃப் கொடுத்துருக்காரு. அடுத்து செல்வராகவன் படம் ஃபுல்லாக dhanushக்கு பில்டப் கொடுக்குற மட்டும்தான் இவர் வேலை. பாவம் செல்வராகவன் இன்னும் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். அடுத்து துஷாரா விஜயன் அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போங்க. ஆரம்பத்தில் அண்ணன்கள் கூட பாசமாக சண்டை போடுற சீன்கள், என் கல்யாணத்துக்காக நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையெல்லாம் கொடுக்க வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம், உங்களை விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்கிற சீன்கள், கடைசியில் மானபங்கப்படுத்தப்பட்ட பிறகு சாதாரண துர்கா துர்கா தேவியை விஸ்வரூபம் எடுக்கிற சீன்கள், இப்படி எல்லா சீன்களுமே வந்து அற்புதமாக பண்ணியிருக்காங்க துஷாரா விஜயன். இந்த படத்துல அதிக ஸ்கோப் உள்ள லேடி கேரக்டர் வந்து இவங்க மட்டும்தான். அடுத்து துரையா வர சித்தப்பு சரவணன், நமோ நாராயணன், இளவரசு, காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன் எல்லாருமே கொடுத்த கதாபாத்திரங்களை அருமையாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சர்க்குணமாக வர்ற டிஎஸ்பி பிரகாஷ் ராஜ் ரொம்ப டென்ஷன் ஆகாம கூலாக ரெண்டு ரவுடிகளுக்கு இடையில மோதல் ஏற்படுத்தி அவங்க கதையை க்ளோஸ் பண்றதுக்காக நிதானமாக திட்டம் போடுற சீன்கள், இப்படி எல்லாத்துலேயுமே அவர் நடிப்பு நல்லா சூப்பராகவே இருந்தது. இப்படி ஆக்டிங் டிபார்ட்மெண்ட்ல எல்லாருமே நல்லா நிறைவாக பண்ணியிருக்காங்க. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல காளிதாஸ் ஜெயராம் கேரக்டரை நடிக்க அணுகப்பட்டவர் வந்து விஷ்ணு விஷால். அதே மாதிரி சித்தப்பு சரவணன் கேரக்டரை நடிக்க முதல்ல அணுகப்பட்டவர் வந்து இசையமைப்பாளர் தேவாங்கிறது முக்கியமான விஷயம்.
உசிரே நீதானே நீதானே நடலாவும்.
படத்துக்கு இயக்கம் dhanush. பவர் பாண்டின்னு ஒரு மென்மையான லவ் டிராமா கொடுத்தவர் இப்போ 50வது படம் அப்படிங்கிறதுனால பவரோட வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் கொடுத்துருக்காரு. நல்லாவே பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப அருமையாக இருந்தது. கொஞ்சம் கூட லாகாகவே இல்லை. 1 மணி நேரம் 5 நிமிஷத்தில் ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதனால கொஞ்சம் கூட போர் அடிக்கவே இல்லை. இவர் ஏற்கனவே நடித்த ஆடுகளம், அசுரன், வடசென்னை படங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு சேரி பகுதி மக்களுடைய வாழ்க்கையை அழகாக பதிவு பண்ணியிருக்காரு dhanush. இவருக்கு 50வது படம் அப்படிங்கிறதுனால படம் ஆரம்பத்தில் இவருக்கான இன்ட்ரோ ரொம்ப மாசெல்லாம் வைக்காம சாதாரணமான ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை முதலாளியாக சமையல்காரனா யதார்த்தமாக காமிச்சது ரொம்ப அருமையாக இருந்தது. படத்தில் வந்து கேஸ்டிங் செலெக்ஷன் ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். சித்தப்பு சரவணன், s j Suryah, Prakash Raj, Dushara Vijay, Selvaraghavan இப்படி நடிப்புல பட்டைய கிளப்புற நடிகர்களாக செலக்ட் பண்ணி நடிக்க வச்ச விதமும் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அடுத்த படத்துக்கு மியூசிக் வந்து இசை புயல் AR Rahman. இந்த படத்தோட ஆன்மாவே இவர் தான். இவர் பேக்ரவுண்ட் இல்லாத அந்த படத்தை நினைச்சு கூட பார்க்க முடியல. இப்போதான் இந்தியன் 2 படத்துல AR ரஹ்மானை மிஸ் பண்ணாத நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணோம். இந்தியன் 2 படம் AR Rahman இல்லாததுனால என்ன கதிக்கு ஆளாச்சுன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த படம் ஒருவேளை AR Rahman இல்லாம வந்திருந்தா என்ன கதிக்கு ஆளாயிருக்குன்னு நினைச்சு பார்க்கவே பயப்பட வச்சுட்டாரு AR Rahman. Raanjhanaa, Mariyan, Antharangire இந்த படங்களுக்கு அப்புறம் dhanush AR ரஹ்மானும் ஒன்னா சேர 4வது படம். இந்த காம்பினேஷன் இங்கே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. படத்தில் முக்கியமான சீன்கள், அதுவும் ஆக்ஷன் சீக்வன்ஸில் AR ரஹ்மானோட பிஜிஎம் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. படத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆக முடிஞ்சது. கிளைமாக்ஸில் வந்து அந்த போகி பாடல் இசையும் அதற்கப்புறம் வர ஒரு அந்த கிளைமாக்ஸ் சண்டை காட்சிகள் இதெல்லாமே பார்க்க நமக்கு ஒரு பயங்கர கூஸ் பம்பிங்காக இருந்ததுன்னா அது AR ரஹ்மானோட இசை தான் முக்கியமான காரணம்னு நம்ம சொல்லலாம். அடங்காத அசுரன், வாட்டர் பாக்கெட், ஓ ராயா அந்த 3 பாடல்களுமே நல்லா இருந்தது. முதல்ல டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் சைடில் ஆத்மார்த்தமாக உழைச்ச முதல் நபர் வந்து AR Rahman தான். அவருக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த படத்தோட ஒளிப்பதிவு ஓம் பிரகாஷ். படத்தோட செட்டிங், லைட்டிங், ஒளிப்பதிவு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
ஒரு சேரி அப்படியே நம்ம கண்ணு முன்னால் அப்படியே பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் கொடுத்தது. படத்தில் அதிகமான காட்சிகள் இரவு காட்சிகள்னாலும் அது பெரிய குறையா தோணாத அளவுக்கு ஓம் பிரகாஷ் அற்புதமாக பண்ணியிருந்தார். குறிப்பாக அந்த போகி பாடலுக்கான லைட்டிங் செட்டிங் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரெட்ரோ எஃபெக்ட்லாம் அருமையாக படம் பிடிச்சிருந்தாங்க. 90களில் நடக்கிற கதை இல்லையா, அதனால் அந்த கலர் டோன் வந்து அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்தது. படத்தில் சண்டை காட்சிகளும் ஓரளவுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படத்தை வந்து டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் ஓரளவுக்கு நல்லா இழுத்து பிடிச்சி தாங்கியிருக்காங்க, நல்லா தெரியுது.
உசிரே நீதானே நீதானே நடலாவும்.
அடுத்து மைனஸ் பாயிண்ட்டுகள் பார்த்தீங்கன்னா வண்டி வண்டியாக வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் எந்த அளவுக்கு அற்புதமாக இருந்ததோ அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே பள்ளத்தில் விழுந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு பலவீனமான ஒரு திரைக்கதை செகண்ட் ஹாஃபில். dhanush அறிமுகமாகும் போது ஒரு இன்ட்ரோ சாங்கில் ஓவர் பில்டப் இல்லைன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு வித்தியாசமான படம் பார்க்க போறேன்னு ஒரே கியூரியாசிட்டியாக இருந்தது. ஆனால் அந்த கியூரியாசிட்டி போக போக அப்படியே காணாமல் போயிடுச்சு. அந்த இன்ட்ரோ சீன் தவிர மற்ற dhanush வர சீன் எல்லாமே பில்டப்பு பில்டப்பு பில்டப்னு போட்டு பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரி, அவர் பில்டப்புக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது சம்பவம் பண்ணுவார், அவருக்கு பயங்கரமான ஃப்ளாஷ்பேக் இருக்கும் பார்த்தா ஒன்றுமே இல்லை கடைசி வரைக்கும். இதில் ஒரு பெரிய பரிதாபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanush ஐ வந்து நல்லா அருமையாக கேரக்டர் டிசைன் பண்ணி அவருக்கு லைஃப் கொடுத்த செல்வராகவன் வந்து படம் ஃபுல்லாக dhanush ஐ பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அவன் வருவான் பாரு, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அவன் உன்னை அடிச்சு அவனால தாங்க முடியுமா, அவன் உன்னை என்னென்னலாம் பண்ண போறான் அப்படின்னு நினைச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருதுன்னு செல்வராகவன் வந்து வர நேரம் ஃபுல்லாக dhanush ஐ வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. செல்வராகவன் dhanush ஐ பற்றி புகழ்ந்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் அந்த பில்டப்புக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு எக்ஸிபிஷன் கூட dhanush சைட்லேருந்து இல்லையே, இதுக்கான இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்கன்னு கடைசியில் ஒவ்வொரு சீனும் வந்து நமக்கு வந்து சப்பு சப்புன்னு ஆயிடுச்சு. ஒரு படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்துக்கு ஓவர் பில்டப் கொடுக்கும்போது அதுக்கு அடுத்து வர்ற சீன் வந்து அந்த ஹீரோவோடைய ஓவர் பில்டப் வந்து டாமினேட் பண்ணுற அளவுக்கு காமிக்கணும். இது வந்து இந்த படத்தில் வந்து டோட்டலாக மிஸ் ஆகுது. சாதாரண ஊசியை வச்சுக்கிட்டு விலங்குகளை குத்துற நாயகனுக்காக மெயின் விலங்குகள் இப்படி பயப்படுறாங்கன்னு கொஞ்சம் கூட நம்பவே முடியல. இப்போ ரீசெண்டாக அந்த மகாராஜா படத்தை எடுத்துக்கோங்க, அதோட நாயகனுக்கு எந்த ஒரு ஓவர் பில்டப்புமே இருக்குது. ஆனால் திடீர்னு நாயகன் ஒரு ஆக்ஷன் அவதாரம் எடுக்கும்போது, அவர் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்கும்போது ஆடியன்ஸ் அப்படியே ஷாக் ஆகி சர்ப்ரைஸ் ஆகிறாங்க இல்லையா, அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக வெறும் வாயால் வடை சுட்டுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர என்னதான் பண்ணுறாங்கன்னு ஒரு டீட்டெயிலும் இல்லை. பாவம் ஆடியன்ஸ் எப்படி தாங்க தாங்குவாங்க. dhanush பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஆடுகளம், புதுப்பேட்டை, வடசென்னை அசுரன் பட பாதிப்புலேருந்து இன்னும் வெளியே வரல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி படங்கள்லாம் அந்த மாதிரி கேரக்டர்லாம் தான் பண்ணிகிட்டே இருக்காரு. படம் ஃபுல்லாக உம்முன்னு இருக்காரு. அவருக்கு ஏதோ பின்னால் பயங்கரமான ஃப்ளாஷ்பேக் இருக்கிற மாதிரியும் அடுத்து ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ண போகிற மாதிரியே தான் கதை போயிட்டு இருக்கு. திருப்பி திருப்பி அந்த மேற்சொன்ன படங்களே பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. போன படம் கேப்டன் மில்லரும் சீரியஸான படம், இப்பவும் சீரியஸான படம். கொஞ்சம் வேற ஜேர்னலில் படம் பண்ணுங்க பாஸ், போர் அடிக்குது.
இப்போ லாஜிக் மிஸ்டேக்களுக்கு வரும். ஒரு சாதாரண ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10,000லேருந்து 20,000 ரூபா வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு அந்த ஏரியா கவுன்சிலர் விலை பேசுறதெல்லாம் ரொம்ப ஓவர். அதுக்கு செல்வராகவன் வந்து பதில் சொல்லும்போது அவர் dhanushக்கு கொடுக்குற பில்டப் அதோட ரொம்ப ஓவராக இருக்கு. ரெண்டு தம்பிகளுக்கு அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாருன்னு தெரியுது. தங்கச்சி மேலே கை வச்சு அவன் தம்பியை மேலே கை வச்சு அண்ணன் சும்மா இருக்க மாட்டாருன்னு தெரியுது. அப்படிப்பட்ட பாசமான அண்ணனுக்கு எப்படி இந்த தம்பியை எதிராக திரும்புகிறாங்கன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியல. அந்த அளவுக்கு தம்பிங்க வந்து பணவெறியோடு இருக்காங்க. துரோகம் பண்ணுறதுக்கான காரணம் தங்கச்சியோட கல்யாணத்துக்காக பணம் சேர்க்கறதுக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு முதல் நாள் சொந்த தங்கச்சியை வந்து வில்லனுக்கு வந்து ரேப் பண்ணிட்டாங்க. இத்தனைக்கு அந்த வில்லங்க கூடவே இருந்தது தன்னுடைய தங்கச்சியை ரேப் பண்ணது காளிதாசுக்கும் சந்தீப்புக்கும் தெரியவே தெரியாதான். சரி, தங்கச்சியை ரேப் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க துடிப்பாங்க பார்த்தா கொஞ்சம் கூட துடிக்கவே மாட்டேங்கிறேன். dhanushுடைய பரம எதிரி தான் s.j. சூர்யான்னு படம் ஆரம்பத்திலிருந்தே dhanush கூடவே சுத்திட்டு இருக்கிற தம்பிகளுக்கு தெரியாதா? எதுக்கு அவர் கீழே போய் அடியாள் வேலை பார்க்குறாங்க? அதுவும் s.j. suryah sketch போட பிளான் பண்ணிட்டு இருக்கிற ஆள் dhanush தானே, அடியாட்கள் கூடவே இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? தெரியாம dhanush வந்து குத்த கிளம்புறாங்க. அடுத்து dhanush வந்து s.j. சூர்யாவை முடிச்சிடலான்னு நைட்டோட நைட்டா தனியாக கிளம்புறாரு. அது எப்ப? தங்கச்சியோட கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு. ஏன் தங்கச்சி கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு 6ஆம் முறை நிதானமா யோசிச்சு ஸ்கெட்ச் போடலாமே, அது ஏன் கல்யாணத்துக்கு முதல் நாள் ராத்திரியே போய் கொல்லணும்னு அவசரம்? அது மாதிரி அந்த ஊர்ல ஒரு பெரிய தாதாவை ஸ்கெட்ச் போட்டு கொல்ல கிளம்புற ஒரு ரவுடி முதல்ல தன்னை சுத்தி இருக்கிறவங்க, தன்னை நம்பி இருக்கிறவங்களுடைய பாதுகாப்பை பார்க்க வேண்டாமா? அதை உறுதிப்படுத்த வேண்டாமா? கல்யாணம் போற தங்கச்சியை வந்து வில்லுங்க தூக்கிட்டு போன கூட தெரியாம s.j. சூர்யாவை ஸ்கெட்ச் போட்டு கொல்ல கிளம்புறாரு dhanush. இது என்ன நியாயம்னே தெரியல. அதே மாதிரி கல்யாணம் நடக்கிற நேரத்துல தம்பியை வந்து வருமானத்துக்கு என்னதான் பண்றாங்க, அவங்க என்னதான் வேலை பார்க்கறாங்கன்னு கொஞ்சம் கூட ஒரு அண்ணன் வந்து நினைச்சு பார்க்க மாட்டாரா? அவங்கள வாட்ச் பண்ண மாட்டாரா? தம்பிங்க சகவாசத்தை பத்தி எல்லாம் நினைச்சு கூட பார்க்க மாட்டாரா? எப்ப பார்த்தாலும் அவருக்கு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சியோட நினப்பு மட்டும் தானா? படத்துல கேங்கோருங்கிற பேர்ல ஏகப்பட்ட கொலைகள் நடக்குது. ஆனா போலீஸும் பார்த்துட்டு அமைதியா இருக்காங்க. தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்குது, யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. மக்களும் ஏதோ நடக்கிற கொலைகளை ஏதோ சினிமா பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு சீன்ல சந்தீப் கிஷன் அவரோட காதலி அபர்ணா பாலமுரளிக்கு குவார்டர் வாங்கி கொடுப்பாரு. அபர்ணா பாலமுரளியோட அப்பா வந்து உள்ள இருக்காரு. அப்பா உள்ள இருக்கும்போது பொண்ணு குவார்டர் குடிச்சிட்டு லவர் கூட டூயட் ஆடிட்டு இருக்கா. இந்த படத்துல என்ன பாடம் கத்துக் கொடுக்குறாங்க பாருங்க. படத்துல அதே மாதிரி வில்லன் சரவணனோட பலமான ஆளு s.j. suryah. ஆனா சரவணனை போட்டு தள்ளுறதுக்கு தம்பிகள் கூட போற dhanush s.j. சூர்யாவை கொல்றதுக்கு ஒத்தால ஸ்கெட்ச் போட்டு கிளம்புறெல்லாம் கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே இல்லை. அடுத்து கேரக்டர் டிசைனிங் ரொம்ப பலவீனமா இருக்கு. dhanush, துஷாரா விஜயன் கதாபாத்திரங்கள் மட்டும்தான் அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பாக்கி எல்லா கதாபாத்திரங்களும் முக்கியமாக s.j. suryah, Selvaraghavan கதாபாத்திரம் உள்பட எல்லா கதாபாத்திரங்களும் ரொம்ப பலவீனமாகவே இருக்கு. முதல்ல செல்வராகவனோட கேரக்டருக்கு வருவோம். ஆடியோ லான்ச்சில் அண்ணன் செல்வராகவனை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினார் dhanush. அது உண்மைதான். காதல் கொண்டேன், செவன்ஜி ரெயின்போ காலனி, ஆயிரத்தில் ஒருவன் இந்த 3 முத்தான படங்களே முத்திரை பதிச்ச ஒரு அருமையான இயக்குனர். தமிழ் சினிமாவோட முக்கியமான இயக்குனரால தான் அவரோட தம்பி வளர்ந்தார். காதல் கொண்டேன், மயக்கம் என்ன, நானே ஒருவன் படங்கள்ல தம்பியை எந்த அளவுக்கு அருமையாக செதுக்கியிருப்பாருன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். மொத்தத்தில் அந்த அண்ணன் இல்லைன்னா அந்த தம்பியே இல்லை.
அப்படிப்பட்ட அண்ணனுக்கு சினிமாவில் ஒரு டம்மியான ரோல் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டாரு dhanush. அருண் மாதேஸ்வரன் சாணி காகிதம் படத்துல செல்வராகவனை யூஸ் பண்ண அளவுக்கு கூட, பகாசுரன் படத்தோட இயக்குனர் செல்வராகவனை யூஸ் பண்ண அளவுக்கு கூட, ஏன் பீஸ்ட் படத்துல நெல்சன் கூட செல்வராகவனை யூஸ் பண்ண அளவுக்கு கூட சொந்த தம்பி dhanush வந்து செல்வராகவனை கொஞ்சம் கூட யூஸ் பண்ணவே இல்லை. இதுக்கு மேல வேற என்ன எக்ஸாம்பிள் பண்ண ஒர்ஸ்ட் கேரக்டர் டிசைனிங்க்கு. இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படங்கள்ல வந்து வில்லன் எந்த அளவுக்கு புத்திசாலியா இருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இங்க பார்த்தா வில்லன் பயங்கர சொத்தையா இருக்காரு. அத்தனை அடியாட்கள் பலத்தோட இருக்கிற பெரிய வில்லன் s.j. Suryah தான் நேசிக்கிற தன்னோட செட்டப் வரலட்சுமியை எந்த அளவுக்கு பத்திரமா பொத்தி பாதுகாக்கணும், ஈஸியா dhanush கையில பறி கொடுத்துட்டு முடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட ஒரு பெரிய காமெடி என்னன்னா, s.j. Suryah எந்த அளவுக்கு முட்டாள்னு ஒரு சீன்ல காமிச்சிருப்பாங்க. அதாவது dhanush s.j. Suryah அந்த ரெண்டு கேங்குக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த பிரகாஷ் ராஜ் வந்து ஏற்பாடு பண்ணுவார். அங்க வந்து s.j. Suryah உண்மைக்கே புத்திசாலியான வில்லனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், அப்படியே தம்பியை வந்து அண்ணனை கட்டி பிடிப்பாங்கன்னு முதல்ல தெரிஞ்சு அப்படியே பிளான் பண்ணி தம்பிகளை விட்டு அண்ணனை கொலை பண்ண வச்சு கூட ஒரே ஒரு போலீஸை மட்டும் துணைக்கு கூட்டிட்டு வந்திருக்கிற பிரகாஷ் ராஜ் உடனே தன்னுடைய ஆட்களை வச்சு போட்டு தள்ளிட்டு மறுபடியும் தாதா உலக ராஜாவா வளம் வந்திருக்கலாம். அப்படி ஒண்ணுமே பண்ணாம dhanush தம்பிகளும் கட்டி பிடிக்கிறப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. சரியான காமெடி சீன் அதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கேங்கு ஒன்னா சேர்ந்துக்கு ஒரு பெரிய விழா நடத்த போறேன், கொண்டாட போறேன்னு ஒரு பயங்கரமான போகி விழாவை ஏற்பாடு பண்ணி வாலண்டியரா ஹீரோ கையில அடிபட்டு சாகுறாரு வில்லன். வில்லனை இந்த அளவுக்கு முட்டாளா காமிச்சு எந்த தமிழ் சினிமாவும் ரீசெண்டா வரவே இல்லை. ஆரம்பத்தில் s.j. Suryah ஒரு அடி முட்டாள்னு நமக்கு கோடி கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆரம்ப சீன்ல பிரகாஷ் ராஜ் சொல்லுவார், இப்போ s.j. Suryah வை கொல்றதுக்கு துரையோட ஆட்கள் மாதிரி சில பேர் செட்டப் பண்ணி நம்ம அட்டெம்ப்ட் மார்டர் பண்ணுவோம். இப்போ s.j. Suryah உண்மைக்கே புத்திசாலியா இருந்தா ஆறாம் முறை உட்காந்து யோசிச்சு உண்மையா தன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அற்புதமா சிகிச்சை போடுவார். இல்லை s.j. Suryah ஒரு முட்டாளா இருந்தா உடனே உணர்ச்சி வசப்பட்டு துரை கேங் கூட மோதுவாரு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த சீன்ல ஆமான முட்டாள் தானே s.j. Suryah வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. இப்படி ஆரம்பத்திலே s.j. Suryah character வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அடுத்த படத்துல ஏகப்பட்ட வன்முறைகள் இருக்கு. அதுல இடைவேளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வன்முறைகள் வந்து நான் ஸ்டாப் கொண்டாட்டமா வந்துகிட்டே இருக்கு. அதுல குறிப்பா ஆஸ்பத்திரியில நடக்கிற அந்த சண்டை காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் ஃபுல்லா ஒரே ரத்தமா இருக்கு. dhanush Vetrimaaran கூட படம் பண்றாரு, செல்வராகவன் கூட படம் பண்றாரு, மாரி செல்வராஜ் கூட படம் பண்றாரு. ஸோ அவரோட படைப்பு வந்து இவங்கள ஏதாவது ஒருத்தருடைய படைப்பு மாதிரி தரமா கொடுப்பார் அப்படின்னு பார்த்தா அருண் மாதேஸ்வரன் படம் மாதிரி எடுத்திருக்காரு. தாங்க முடியலங்க. அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப்ல தியேட்டர்ல ஸ்கிரீன் பக்கத்துல போனாலே இல்ல தியேட்டர் ஃபுல்லாவே ரத்த வாடை அடிக்குது. படத்துக்கு பேர் வந்து பொருத்தமா வச்சிருக்காங்க, ரா என். இந்த இடத்துல ரா அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மீனிங் வருது. ஃபர்ஸ்ட் மீனிங் வந்து பச்சையா, அதாவது அப்படியே ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே கண்டென்ட் எழுதுன கையோட அப்படியே கிளம்பி வந்து கொஞ்சம் கூட திருத்தாம பக்காவா ரெடி பண்ணாம பச்சையா ராவா ரெடி பண்ண மாதிரி இருக்கும். இன்னொரு மீனிங் வந்து ஸ்கிரீன் பிளே ரொம்ப வன்முறையோட ராவா இருக்கு. சாணி காகிதம் ராக்கி மாதிரி ராவான படமா எடுத்திருக்காரு. அதனால தான் பேர் கூட பொருத்தமா ரா என்று வச்சிருக்காரு dhanush. இது ஒண்ணுதான் dhanush உடைய ஒரே ஒரு பிளஸ்ஸான டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன்.
உசிரே நீதானே நீதானே நடலாவும்.
அடுத்து கிளைமாக்ஸுக்கு வந்தாச்சு, ரேட்டிங் கொடுத்தாங்க இல்லையா? படத்தில் வந்து மாரல் வேல்யூன்னு ஒன்றுமே இல்லை. dhanush என்ன மெசேஜ் சொல்ல வர்றான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதுக்கு முந்தைய வந்த கேங்வார் படங்கள் சுப்பிரமணியபுரம், அதில் வந்து துரோகம்னு ஒரு கான்செப்ட் வந்து கிளைமாக்ஸில் மெசேஜாக வச்சுருந்தாங்க. அடுத்து பீமான்னு ஒரு விக்ரம் படம் வந்தது, அதில் கிளைமாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதம் எடுத்தவனுக்கு ஆயுதத்தால் தான் சாவன்னு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த கேங்வார் படத்தில் என்ன மெசேஜ் இருக்குன்னு தெரியல. அடுத்து story, screenplay and content second ஹாஃப்க்கு அப்புறம் ரொம்ப பலவீனமாக இருக்குது. காஸ்டிங் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இசையும் ஒளிப்பதிவும் செட்டிங்கும் தான் படத்தை வந்து தூக்கி நிறுத்துது. இப்படி மொத்தமாக கூட்டி கழிச்சு பார்த்தா படத்துக்கு 5க்கு வந்து 3.5 ஸ்டார்கள் கொடுக்கலாம். ஆனால் படத்தில் ரொம்ப வன்முறை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்டார் மைனஸ் பண்ணி ஃபைனலாக படத்துக்கு வந்து 5க்கு வந்து 2.5 ஸ்டார்கள் கொடுக்கலாம். மொத்தத்தில் ராயன் ரத்த வெறியன். படத்தை ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்கள் மட்டும் தனியாக போய் பார்த்துக்கோங்க. மனைவி குழந்தைகளை கூட்டு போய் பார்க்க வேண்டாம், பயந்துருவாங்க. ஓகே நண்பர்களே, திரை விமர்சன நிகழ்ச்சி இதோடு முடிஞ்சுது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் பதிவில் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SLM.